ஏதோ நூறு ஏக்கரா இருநூறு ஏக்கரா பிரச்சனை கிடையாது இது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா நிலம் இந்த அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா அப்படிங்கிறது யாருடைய நிலம்ங்கிறதா முக்கியமான கேள்வி இந்தியாவினுடைய ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா நிலம் எப்படி இரவோடு இரவாக அதானிக்கு கைமாறுச்சு எதுக்காக இந்த நிலம் கைமாத்தப்பட்டது இந்தியாவினுடைய ராணுவ விதிகள் என்னென்னலாம் தளர்த்தப்பட்டிருக்கு இப்படி தளர்த்தப்பட்ட விதிகளால இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு என்ன ஆபத்து எதுக்காக மோடி அரசாங்கம் அதானிக்கு ஆதரவாக இந்தியாவினுடைய பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க இருபத்தொன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெல்லியில ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் நடக்குது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷன் அதாவது இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர் ஜெனரல் இது மட்டும் இல்லாம இருந்து சில ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்களோட இந்தியாவினுடைய எரிவாயுத்துறை அமைச்சர் இவங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து அதானிக்கு ஃபேவராக என்ன டீல் பேசப்பட்டுச்சு இந்த மீட்டிங் நடந்து பதினஞ்சு நாளுக்கு பிறகு பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் இருக்கக்கூடிய ராணுவ பகுதியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா நிலம் இந்தியாவினுடைய அரசு நிறுவனத்துக்கு கைமாத்தப்படுது அரசு நிறுவனத்துக்கு கைமாத்தப்பட்ட அந்த அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா நிலம் எப்படி அதானிக்கு வந்தது எட்டு மே ரெண்டாயிரத்து இருபத்தி மூணில் இருந்து பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையில என்னென்ன கடிதப் போக்குவரத்துகள் நடந்தது என்னென்ன மீட்டிங் நடந்தது எதுக்காக பிரதமர் அலுவலகமும் மோடி அரசாங்கமும் குஜராத்தை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை தொடர்ச்சியாக மீட் பண்ணாங்க அதுக்கு பிறகு இந்த நிலம் எப்படி எந்த ரூட்டினூடாக அதானிக்கு கைமாறியது இந்திய ராணுவத்திலிருந்து ரிட்டையர் ஆன கர்னல் அஜய் சுக்லா பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காரு ராணுவ பகுதியில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய நிலங்களை தனியாருக்கு ஒரு லாபம் பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு குழுவுக்கு கொடுப்பதனூடாக இந்திய ராணுவத்துக்கு என்னென்ன பின்னடைவு அப்படிங்கிறத வெளிப்படையா பேசியிருக்கார் அது அவர் மட்டும் சொல்லல இன்னும் பேர் சொல்ல விரும்பாத சில முக்கியமான ராணுவ அதிகாரிகள் பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காங்க இது எல்லாத்தையும் நம்ம படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இந்திய ராணுவ பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிலம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய அவ்வளவு முக்கியமான ஒரு மிகப்பெரிய நகரமே எப்படி அதானிக்கு கைமாத்தப்பட்டுச்சு இதுக்காக எந்தெந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு மீறப்பட்டிருக்கு இதனால இந்திய பாதுகாப்புக்கு என்னென்ன அச்சுறுத்தல் எதிர்காலத்தில் வரப்போகுது இது இந்தியா பாகிஸ்தான் எல்லை மட்டும் கிடையாது வேறு எந்தெந்த எல்லைகளில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு வணக்கம் இது வெட்ராஸ் வியூ நான் உங்கள் சத்யராஜ் சில நாட்களுக்கு முன்னாடி கார்டியன் பத்திரிக்கை வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு கட்டுரையை வெளியிட்டுறாங்க அந்த கட்டுரையினுடைய தொடர்ச்சியாக ஸ்க்ரோல் பத்திரிக்கை இன்னும் டீட்டெயிலாக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கட்டுரை வெளியிட்டாங்க இந்த கட்டுரைகள் முழுக்க முழுக்க எதை பத்தி அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் எல்லை இந்த பார்டர் இருக்கு எக்கச்சக்கமான நிலங்களை குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அது யாரும் ஒன்னு அதானியினுடைய கிரீன் எனர்ஜி இன்னொன்னு அதானியினுடைய பவர் இன்னொன்னு சோலார் முத்ரா டெக்னாலஜி இந்த மூணு நிறுவனத்துக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் ஏக்கராக்கு அதிகமான நிலங்கள் அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ நமக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா இது மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இருக்கு இல்லையா பார்டரில் வந்து சோலார் பவர் பிளான்ட்டோ இல்ல விண்ட் எனர்ஜியோ போடலாமா போடக்கூடாதா ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்காக இராணுவம் குவித்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பல கேள்விகள் நம்மளுக்கு வருது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன அப்படின்னா அதாவது ராணுவம் வந்து சில கட்டுப்பாட்டு விதிகளை வச்சிருக்காங்க அந்த கட்டுப்பாட்டு விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு பார்த்தீங்களா இடையில வந்து முள்வேலி கம்பம் மாதிரி போட்டிருக்கும் இந்த இருந்து பத்து கிலோமீட்டர் வரைக்கும் எந்த கமர்ஷியல் யூஸ் இருக்கக்கூடாது குறிப்பாக மக்கள் நடமாட்டமோ குடியிருப்புகளோ இருக்கக்கூடாது தான் ராணுவ விதி சரி பத்து கிலோமீட்டருக்கு வரைக்கும் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு இராணுவ வீதி சொன்னதுக்கு பிறகு எப்படி அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா நிலம் அந்த பார்டரை ஒட்டியே அதானிக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி இப்போ அதானிக்கு அதானியினுடைய மூணு நிறுவனத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஏக்கராக்கு மேலே நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா இந்த நிலம் எல்லாமே பார்டர் இருந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்தே ஆரம்பிக்குது ஸோ இப்போ பார்டருக்கும் அதானியினுடைய நிறுவனத்துக்கு இடையில் ஒரு கிலோமீட்டர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய சோலார் பிளான்ட்டும் விண்டு பிளான்ட்டையும் அதானி போட்டிருக்கார் இது எங்கே எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னா இந்தியாவில் வந்து குஜராத் மாநிலம் இருக்குது பாத்தீங்களா குஜராத் மாநிலம் வந்து பாகிஸ்தானோட எல்லையை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அதை குறிப்பாக என்ன சொல்கிறேன்னா ரான் ஆஃப் கட்ச் அப்படிங்கிறாங்க இந்த ரான் ஆஃப் கட்ச் அப்படிங்கிறது ஒரு பகுதி இந்த பகுதியில் தான் ஒட்டு மொத்தமாக அறுபத்தி மூணாயிரம் ஏக்கராவும் முதல்ல வந்து அதானிக்கு கைமாறுது இது நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா எப்படி இவ்வளவு பெரிய நிலத்தை அதானிக்கு கொடுக்க முடியும் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் எனர்ஜி இல்லை சோலார் பவர் இதிலெல்லாம் கொடிகட்டி பறக்கிறது அரசு நிறுவனங்களே இருக்காங்க நம்மளுடைய கவர்மெண்ட் கம்பெனிஸு மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனம் இவ்வளோ நிறுவனங்கள் இருக்கும்போது எதுக்காக அதானிக்கு கைமாற்றப்பட்டுச்சு குறிப்பாக மிலிட்ரி சென்சிட்டிவான ஒரு பிளேஸை எதுக்கு அதானிக்கு கொடுத்துருக்காங்க இது கை பின்னாடி இருக்கக்கூடிய வேலை திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது இதில் வந்து இந்த நிலம் ஏன் கொடுக்கப்பட்டுச்சு எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படிலாம் மீறப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருந்தாலும் முதல்ல அரசு நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் எப்படி தனியாருக்கு கை மாறுச்சு அப்படிங்குறதும் ஒரு பெரிய விஷயமா இருக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்ட் அலாட்மெண்ட் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே குஜராத் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஹெக்டேர் நிலங்களை வந்து இந்த சோலார் பவர் பிளான்ட்டுக்கும் விண்ட் எனர்ஜிக்கும் உற்பத்திக்காக ஒரு பார்க் அமைக்க போகிறதாக குஜராத்தினுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டே அறிவிச்சாங்க குஜராத்தோட ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவித்தாலும் மத்திய அரசாங்கத்திடம் ஒப்புதல் வாங்கணும் ஏன் ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னா இது முழுக்க முழுக்க இந்தியா பாகிஸ்தான் எல்லை அது டிஃபென்ஸ் கண்ட்ரோல் டிஃபென்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் யூனியன் அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தான் முடிவு எடுக்கணும் எல்லையிலிருந்து இவ்வளோ தூர வரைக்கும் அதாவது பத்து கிலோமீட்டர் வரைக்கும் எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாது மனித நடமாட்டங்கள் இருக்கக்கூடாது கிராமங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து விதி அந்த விதியை நீங்க உடைச்சி நீங்க மாத்திரீங்க அப்படின்னா அது மாநில அரசாங்கமாவே இருந்தாலும் நீங்க டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியை கேட்கணும் அதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷமே இந்த ரான் ஆஃப் குச்சில் வந்து மிகப்பெரிய ஹைப்ரிட் ப்ராஜெக்ட் விண்டு பிளஸ் சோலார் ப்ராஜெக்ட் கொண்டு வரதுக்காக குஜராத் அரசு முதல்ல வந்து முனைப்பு காட்டுறாங்க அவங்க தான் டிக்ளேர் பண்றாங்க ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பார்க்கை உருவாக்குறது அப்படின்னு முடிவெடுத்து அரசாங்கம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க எப்படி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இருக்குல்ல சிப்கார்ட் எல்லாம் அது மாதிரி இந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கான ஹைபிரிட் ப்ராஜெக்ட்டுக்கான நிலத்தம் ஒதுக்கப்பட்ட உடனே பிரதமர் மோடி தலைமையில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல இனாகிரேட்டே நடக்குது குறிப்பாக அதுக்கு பேர் என்னன்னா கவ்தா சோலார் பார்க் அப்படிங்கிற பார்க்க கொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அந்த பார்க்க வந்து யார் வந்து இனாகிரேட் பண்றாங்க அப்படின்னா பிரதமர் மோடி இனாகிரேட் பண்றாரு யார் யாரெல்லாம் அந்த நிலத்தை வாங்கி உற்பத்தி பண்ண போறதுன்னு உறுதியாக்கப்பட்டுச்சு அப்படின்னா மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இருக்காங்க இல்லையா அவங்க நிறுவனம் அது மட்டும் இல்லாமல் குஜராத்தினுடைய அரசு நிறுவனம் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மூணு அரசாங்க நிறுவனங்கள் அங்கே போய் காற்றாலை மின் உற்பத்தியை பண்ண போறதாக தான் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டச்சு கூட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அதானிக்கும் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு ஸோ அப்போது அரசு நிறுவனத்துக்கு நிலம் ஒதுக்கப்படுது அதானிக்கு நிலம் ஒதுக்கப்படுது இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுலயே இனாகிரேட் பண்ணப்படுது சைன் ஆகுது எங்க சைன் ஆகுது அப்படின்னா குஜராத்தில் வந்து அப்ரூவல் ஆகுது மோடியை இனாகிரேட் பண்ணுறாரு அதுக்கு பிறகு ஒரு ஃபைனல் அப்ரூவலுக்காக டெல்லி வரைக்கும் இது போகும் அங்கே டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது அரசாங்க ஒதுக்குன்னா அந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஹெக்டேரில் பாதிக்கு பாதி அரசாங்க நிறுவனத்துக்கு போயிடுது இன்னொரு பாதி பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் ஹெக்டேருக்கு மேலே அதிகமான நிலங்கள் வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சரி இதெல்லாம் அதானிக்கெல்லாம் கொடுத்தாச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி அந்த ப்ராஜெக்ட் வந்து சோலார் ப்ராஜெக்ட் வந்து உருவாக்கலாம் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் எல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க வேலை எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க இந்த வேலை எல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி டெல்லியில முக்கியமான ஒரு கூட்டம் நடக்குது அந்த கூட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே நடக்குது அந்த கூட்டம் ஏன் நடக்குது அப்படின்னா இந்த அரசாங்கத்தினுடைய நிறுவனத்துக்கு நில ஒதுக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா அந்த நிலத்தை எங்களுக்கு அலாட் பண்ணுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கையில் தாச்சி இருபதுலேயே பிரதமர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு இன்னும் நீங்க நிலத்தை தரமாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்தினுடைய சோலார் எனர்ஜி பவர் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து நேரடியாக கேட்குறாங்க நிலத்தை யார்கிட்ட குஜராத் கேட்குறாங்க ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கடிதம் எழுதி அவங்க அலாட்மெண்ட் கேட்குறாங்க எங்களுடைய அலாட்மெண்ட் லேண்டை கொடுங்க அப்படிங்கிறாங்க ஆனால் குஜராத் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா இல்லை இந்த நிலம் குறித்தான அப்பூர்வல் இந்தியாவினுடைய பிரதமர் அலுவலகத்துக்கு போயிருக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போயிருக்கு அவங்க சில விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நிலம் அலாட் ஆகும் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்றாங்க இருபத்தொன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாரு குஜராத்தினுடைய அரசாங்கம் ரிப்ளை பண்ணது அரசாங்கத்தினுடைய அவங்க குஜராத் பவர் கார்பரேஷன் இருப்பாங்க அவங்க தான் நோடல் ஆபீசர் அவங்க வந்து ரிமை பண்றாங்க சரி ஓகே அரசாங்க நிறுவனம் என்ன நினைக்கிது அப்படின்னா நமக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் ரெண்டு வருஷம் ஆச்சு இன்னும் ஒதுக்கல கூடிய சீக்கிரம் ஒதுக்கிடுவாங்க நாம ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்லாம் அவங்க வெயிட் பண்றாங்க ஆனா பாத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்னாம் தேதி இது பிரதமர் இருக்கிறதாக கடிதங்கள் வருது இந்த கடிதம் வந்து சில நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெல்லியில் ஒரு கூட்டம் நடக்குது அந்த கூட்டத்துக்கு யாரெல்லாம் போகிறாங்கன்னா சோலார் எனர்ஜி பவர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதிகாரிகளும் போறாங்க ராணுவ அதிகாரிகளும் வர்றாங்க மிகப்பெரிய அதிகாரிகள் குறிப்பு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி அடிஷனல் செக்ரட்டரியும் வர்றாரு அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் அக்கவுண்ட் சர்வீஸ்ல இருந்து ஒரு பெரிய ஆபீசர் வராரு மேஜர் ஜெனரல் வர்றாங்க பிரிகேடியர்ஸ் வராங்க இது மட்டும் இல்லாமல் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்ரி ஆபரேஷன்ஸ் வர்றாங்க குஜராத்திலிருந்து குஜராத்தினுடைய எனர்ஜி கார்பரேஷன்ல இருந்து ஒரு குரூப் வருது அது மட்டும் இல்லாமல் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியா இருந்து ஒரு குரூப் வருது மினிஸ்ட்ரி ஆஃப் எனர்ஜிலேருந்து ஒரு குரூப் வர்றாங்க மிகப்பெரிய மீட்டிங் உட்கார்ந்து ஒரு பெரிய விவாதம் நடந்து ஒரு வழியாக ஒப்பந்தங்கள் வந்து கையில் தாக்குது என்ன பண்றாங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து இருந்து ரெண்டு கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸை இதுக்கு பிறகு இந்த டிஸ்டன்ஸ் கேப் விட்டுட்டு இதுக்கு பிறகு நீங்கள் வந்து சோலார் விண்ட் எனர்ஜியினுடைய ப்ராஜெக்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் இப்போ நீங்கள் விண்ட் எனர்ஜி அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அந்த காற்றாலை மூலமாக மின் உற்பத்தி பண்ணுறது சோலார் எனர்ஜினா தட்டு மாதிரி போட்டு அந்த மின் உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு சூரிய வெப்ப மின் உற்பத்தி வந்து உருவாக்குவாங்க இது எல்லாமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அதாவது பாகிஸ்தான் இண்டியா இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இதை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த மீட்டிங்கில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஓகே எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அரசாங்க நிறுவனத்துக்கு ஒரு பெரிய நிலம் கொடுக்கப்படுது கொஞ்சம் நிலம் வந்து அதானி நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது இதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு இது ஏற்கனவே இனாக்ரேட் பண்ண வர ப்ராஜெக்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் முடிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு ட்விஸ்ட் நடக்குது அந்த ட்விஸ்ட்டு தான் இன்றைக்கி மிகப்பெரிய வந்து நிற்கிது அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு மினிஸ்ட்ரி எல்லா மாநிலத்துக்கும் கடிதம் அனுப்புகிறாங்க எல்லா மாநிலம் எந்த மாநிலம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுடைய பார்டரை ஷேர் பண்ணிக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த மாநிலம் இந்தியாவுக்கும் சைனாவுக்கு பார்டர் இருக்குது பார்த்தீங்களா அந்த மாநிலம் இந்தியாவுக்கு நேபாள் பார்டர் மாநிலங்கள் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய மாநிலங்கள் இப்படி இந்தியாவுக்கும் பர்மாவுக்கும் மற்ற நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பார்டருக்கு பாத்தீங்களா வேற நாட்டோட எந்தெந்த ஸ்டேட் எல்லாம் பார்டர் ஷேர் பண்ணதோ அந்த எல்லா ஸ்டேட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டர் எல்லாத்துக்கும் கடிதம் போயிருது என்ன அப்படின்னா இங்கே பாருங்க நாங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க வந்து பார்டர் லைனுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்துச்சு அங்கே எந்த கமர்ஷியல் ஸ்பேஸையும் உருவாக்க கூடாது லாபம் தரக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் அந்த இடத்துல உருவாக்குறது அப்படிங்கிறது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் குறிப்பாக ராணுவ வண்டிகள் போய் வரணும் தேச பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு இருந்துச்சு இப்போ நாங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் தளர்த்திக்கிட்டோம் ஒன்றுலேருந்து இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்தே வந்து கமர்ஷியல் ஸ்பேஸாக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் நிலத்தை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கலாம் நாங்கள் நிலத்தை வந்து கொடுத்துருக்கோம் அதனால ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மொத்தமாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பார்டருக்குமே ரிலாக்ஸ் பண்ணி ஒரு கைட்லைன் அனுப்பிச்சாங்க சரி ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆயிருச்சு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கைட்லைன்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க அரசாங்க நிறுவனம் போய் இவங்க பாட்டுக்கு வேலையை தோங்க வேண்டியது என்ன அப்படின்னா அரசாங்க நிறுவனம் வேலையை தோங்கலை அவங்க என்ன சொல்லிட்டாங்க இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நாங்க விலகுறோம் அப்படிங்கிறாங்க இதை யாருகிட்டையுமே அவங்க சொல்லலை இது டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க ஏன் என்ன எதுக்குங்கிற காரணம் இது வரைக்கும் வெளியே தெரியல ஆனா இவங்க நாங்க பிசினஸ் ஆரம்பிக்கலன்னு சொன்ன விஷயத்தை எப்படி அதானி நிறுவனத்துக்கு தெரிஞ்சதுன்னே தெரியல இவங்களுக்கு அலாட் அலாட் பண்ண மொத்த நிலத்தையும் அதானி இது எல்லாமே ரெண்டு குறிப்பாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு வேக வேகமாக அந்த நிலங்கள் அதானி நிறுவனத்துக்கு கைமாற்றப்பட்டிருக்கு ஏற்கனவே இவங்க நாற்பத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரா வந்து அதானி நிறுவனத்துக்கு கொடுத்திருந்தாங்க இல்லையா அது யாரு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அதானி கிரீன் எனர்ஜி கொடுத்துருந்தாங்க அதுக்கு பிறகு அதானி பவருக்கும் பேலன்ஸ் நிலத்தை கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் முத்ரா சோலார் டெக்னாலஜின்னு ஒரு புது கம்பெனி உருவாக்கி அதானிக்கு நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த நிலம் எப்போ கை மாறுதுன்னா ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கை எப்படி அரசு நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் அதானி நிறுவனத்துக்கு விடிய விடிய கை மாறி இருக்கு இதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அப்போ இதை எல்லாத்தையும் நமக்கு எடுத்து வச்சு பார்க்கும்போது அதானி நிறுவனத்துக்கு நிலம் ஒதுக்கப்படுறதுக்காகவே முதல்ல ஒரு மிகப்பெரிய நிலத்தை வந்து அரசு நிறுவனத்துக்கு ஒதுக்கி அரசு நிறுவனம் அதானி மட்டுமே டெண்டரில் வந்து அந்த டெண்டர் எடுக்கிற மாதிரியான சூழலை ஏற்படுத்தி பிறகு அரசு நிறுவனம் வெளியே போனதுக்கு பிறகு அந்த நிலத்தை அதானிக்கு சரண்டர் பண்ணுற மாதிரியான வேலைகள் நடந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு வருது இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரெண்டு விஷயம் தெரியுது ஒன்று அதானிக்கு நிலத்தை ஒதுக்குறதுக்காகவே முதல்ல இது அரசாங்கம் தான் செய்ய போகுதுன்னு அரசாங்கத்துக்கு ஒதுக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ விதிகளை தளர்த்தி பிற்பாடு அந்த நிலத்தை அதானிக்கு கொடுக்கறது அப்படிங்கிற வேலை நடந்திருக்கு இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு மிக முக்கியமான முன்னாள் ரிட்டையர்டான ராணுவல் கேர்னில் என்ன சொல்கிறார் அப்படின்னா நீங்க இது மாதிரியான தனியார் நிறுவனங்களை கொண்டு போய் பார்டர் எல்லையில் நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல இல்லை மற்ற நாடுகள்ல இருந்தோ யாராவது தாக்குதல் நடத்தினா கூட இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடம் வரும் ஸோ அண்டர் செக்யூரிட்டி த்ரெட்ல தான் அந்த நிறுவனம் இருக்க போகுது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதான் ஒரு சோலார் பவர் பிளான் வச்சிருக்காரு ஒரு கிலோமீட்டர் தான் பார்டர்லேருந்து இருந்து அந்த பக்கம் இருந்து எவனா ஒருத்தர் ஏதோ ஒரு குண்டை போடுறான் உடனே என்ன ஆகும் ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு பெரிய டென்ஷன் ஆகும் பார்த்தீர்களா பாகிஸ்தான் அதானியை கார்னர் பண்ணது பாகிஸ்தான் வந்து அதானியை ஒடுக்க அவர் வந்து அந்த நிறுவனத்தை வந்து அழிக்க முயற்சி பண்ணது நாமெல்லாம் தேசப்பற்றோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கேம்பெயின் நடக்கும் அப்ப சாமானியனான நம்ம ஒரு முக்கியமான கேள்வி அந்த நேரத்தில் கேட்க வேண்டிய முதல்ல எதுக்கான எதுக்கெல்லாம் கொடுத்தீங்க நீங்கள் இஷ்டத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றி நடத்த கூட எங்கள் கொடுத்துறீங்க அதுக்கப்புறம் அவன் குண்டை போட்டா இவன் குண்ட போட்டான் அவன் இதை பண்ணான் அதை பண்ணான்னு சொல்லி எங்களை வந்து நீங்கள் வந்து நாங்கள் ரெஸ்பான்சிபுளாக இருக்கணும் பாருங்கள் இவங்க வந்து இப்படியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களை ஏன் தூண்டி விடுறீங்க அப்போ இந்திய அரசாங்கம் குறிப்பாக மோடி அரசாங்கம் அதானிக்கு நிலத்தை கொடுக்கறதுக்காக ராணுவத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஒரு பக்கம் மாற்றிட்டு இந்திய ராணுவத்தினுடைய ரோந்து வாகனங்கள் போயிட்டு வர்றது இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பதட்டமான சூழல் வந்துச்சு அப்படின்னா அவங்க எதிரியை ஹேண்டில் பண்ணுவாங்களா இல்லை அதானியை காப்பாற்றுவாங்களா இப்போ என்ன வேலையாக இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க சொல்லக்கூடிய அந்த குஜராத் பார்டரில் ஒரு மிகப்பெரிய இடம் அது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி மூணாயிரம் ஏக்கரா அப்படிங்கிறது ஒரு பெரிய நகரம் அந்த ஒரு நகரத்தையே உருவாக்க முடியும் சோலார் நகரத்தையே உருவாக்க முடியும் அவங்களே அதை தான் சொல்கிறாங்க அப்போ அவர் மிகப்பெரிய நகரத்தை நீங்கள் உருவாக்குறீங்க ஒரு ஃப்ரான்ஸ் மாதிரியான ஒரு பெரிய நகரத்தை நீங்கள் வந்து இந்தியா பா இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் நீங்கள் உருவாக்குறீங்க அது ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அவன் ஒரு குண்டை போடுறான் இப்போ திருப்பி அவனை போய் அடிக்கிறதா இல்லை வந்து இராணுவத்தை எடுத்துட்டு போய் வந்து அதை டிஃபன் பண்றதா இல்லை அதானியை பாதுகாக்கிறதா எது அரசுக்கு பிரதான வேலை அப்ப தேவையில்லாமல் அந்த நிலத்தை நீங்க வந்து அதானிங்கிற மாதிரியான தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து இது இந்தியாவினுடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு திரெட் அப்படின்னு ஸ்க்ரோல் பத்திரிகை எழுதின கட்டுரையில மென்ஷன் பண்ணுறாங்க சில முக்கியமான முன்னாள் ரிட்டையர்ட் அதிகாரிகள் வெளிப்படையாக பேசுறாங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரியெல்லாம் பேச முடியாது அப்போ ரிட்டையர்ட் ஆகி போனவங்க சொல்கிறாங்க எப்போ பார்டில் நீங்கள் எதுக்கு இவ்வளோ பெரிய நிறுவனத்தெல்லாம் அவங்க உருவாக்குறீங்க கமர்ஷியல் ஸ்பேஸாக எதுக்கு இண்டியன் பார்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி பத்திரிகையில தொடர்ச்சியாக எழுதிகிட்டு இருக்காங்க அதை எதையுமே பொருட்படுத்தலை எதையுமே காதில் வாங்கலை இவங்க இஷ்டத்துக்கு இராணுவ விதிகளை தளர்த்தி இவங்க பாட்டுக்கு வந்து அதானிக்காக கொடுக்குறாங்க